ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பூர்வ பாகத்தில் வரும் ஏழாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஏழாவது ஸ்லோகம் ஸ்ரீ வைசம்பாயனரால் உரைத்ததாக வருகிறது. முதலில் நாம் வைசம்பாயனர் பற்றி தெரிந்து கொள்வோம். வைசம்பாயனர் என்பவர் வியாச மகரிஷியின் சீடர் ஆவார். இவர் யஜுர்வேதத்தை கற்பித்தவர் என்கின்றனர். இவர் ஜெயம் என்ற தலைப்பில் 8800 அடிகளுடன் கூடிய தொடக்க கால மகாபாரதத்தை இயற்றிய வியாச முனிவரின் சீடர் என்றும் நம்பப்படுகிறது. வைசம்பாயனர் தனது குரு எழுதிய ஜெயம் எனும் மகாபாரதத்தை 24,000 அடிகளை கொண்டதாக விரிவுபடுத்தி ஜனமேஜயன் என்னும் அரசனுக்கு நாகவெள்வியின் போது எடுத்துரைத்தார். அவ்வமயம் வைசம்பாயனர் எடுத்துரைத்த மகாபாரத கதையை கேட்ட உக்ரசிரவஸ் என்ற சூத முனிவர் பின்னாளில் சௌனகர் தலைமையிலான நைமிசாரண்யத்து முனிவர்களுக்கு எடுத்துரைத்தார். ஜெயம் என்ற இதிகாசம் பின்னாளில் பாரதம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. ஹரிவம்சம் எனும் புராணத்தை இவரே இயற்றியதாக தெரிகிறது. ஸ்ரீ வைசம்பாயனர் வேதிய வேந்தர் மற்றும் யஜுர்வேதத்தை போதித்த முனிவர் ஆவார். அவர் வியாசரின் சீடராகவும் மகாபாரதத்தை ஜனமேஜய மன்னனுக்கு உரைத்ததாகவும் அறியப்படுகிறார். இவர் யஜுர்வேதத்தை பிரித்து 7 கிளைகளாக பிரித்து தொகுத்தவர். வியாசர் எழுதிய மகாபாரதத்தை பரப்புவதில் முக்கிய பங்காற்றினார். இறைத்தன்மை வாய்ந்த வேதத்தை போதித்தவர். சமஸ்கிருத இதிகாசங்களில் இவர் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக சித்தரிக்கப்படுகிறார். இத்தகைய பெருமை பெற்ற ஸ்ரீ வைசம்பாயனரை மனதில் இருத்தி நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் ஏழாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வைசம்பாயன உவாச ச்’ருத்வா தர்மானசேஷேண பாவநானி ச சர்வசஹ யுதிஷ்டிர சாந்தனவம் புனரேவாப்யபாஷத. ச்’ருத்வா தர்மானசேஷேண பாவநானி ச சர்வசஹ யுதிஷ்டிர சாந்தனவம் புனரேவாப்யபாஷத. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
வியாசரின் மாணவர் வைசம்பாயனர் ஜனமேஜயன் என்னும் மன்னனுக்கு பாரதத்தை உபதேசித்தவர். ஜனமேஜயன் என்னும் மன்னவன் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பெருமையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னும் அவாவினால் வைசம்பாயனர் ஜனமேஜயனுக்கு இதனை உபதேசித்தார். ஸ்ரீ சகஸ்ரநாமத்துக்கு பீடிகையாக தொடங்குகிறது இந்த வரி. ஸ்ரீ வைசம்பாயன உவாச. ஸ்ரீ வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் கூறியது. இப்படி தொடங்குகிறது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம உபதேசம்.
ச்'ருத்வா தர்மா னசே'ஷேண பாவநாநி ச ஸர்வச யுதிஷ்ட்டிர சா'ந்தனவம் புனரேவாப்யபாஷத.
எல்லா தர்மங்களையும் பாவங்கள் அனைத்தையும் போக்கும் முறைகளையும் பீஷ்மர் தர்மருக்கு கூறி வந்தார். இவை அனைத்தையும் ஒன்று விடாமல் தருமர் பீஷ்மரிடம் கேட்டறிந்தார். மேலும் பீஷ்மரை நோக்கி தருமர் மீண்டும் கேட்கலானார் என்பதாக பொருள்.
ச்'ருத்வா தர்மா னசே'ஷேண பாவநாநி ச ஸர்வச யுதிஷ்ட்டிர சா'ந்தனவம் புனரேவாப்யபாஷத. ச்'ருத்வா தர்மா னசே'ஷேண பாவநாநி ச ஸர்வச யுதிஷ்ட்டிர சா'ந்தனவம் புனரேவாப்யபாஷத.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.